பிரான்சில் புதிய சட்டம், சிறையில் இருப்பதற்கு கைதிகள் தங்கள் செலவைச் செலுத்த வேண்டும். இன்று பிரான்சின் நீதியமைச்சர் ஜெரால்ட் தர்மனன் அனைத்து சிறையதிகாரிகளிற்கும் கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். அதில்தான் புதிய சட்ட திருத்தம் ஒன்றை செய்யப்போவதாகவும், அதன்படி பிரான்சில் சிறையில் இருக்கும் கைதிகள் தங்களிற்கான செலவின் ஒரு பகுதியை கைதிகளே செலுத்த வேண்டும் என தெரிவித்துள்ளார். ஒரு நாளைக்கு மட்டும் பிரான்சின் சிறைகளில் உள்ள கைதிகளிற்கான செலவு 10 மில்லியன் யூரோக்களாகும். 2003ஆம் ஆண்டு வரை கைதிகள் செலவீனத்தில் பங்கு எடுக்கும் சட்டம் இருந்து வந்துள்ளது. உதாரணத்திற்கு வைத்திய செலவு, சிறையில் இருப்பதற்கான செலவு என சிறையினுள்ளே வேலை செய்தும் வேறு வித்திலும் செலுத்தி வந்துள்ளனர். இதை நான் மீண்டும் நடைமுறைப்படுத்தப் போகின்றேன் என்று தொலைக்காட்சி செவ்வியிலும் நீதியமைச்சர் தெரிவித்துள்ளார். சிறை தாக்குதலில் 25 பேர் கைது செய்யப்பட்டது தொடர்பான செவ்வியில் இதனையும் நீதியமைச்சர் தெரிவித்துள்ளார்.